Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து கேட்ட கேள்வி தான் இது. என்னென்னா, எனக்கு திருமணமாகி 5 மாதங்கள் ஆயிடுச்சு. என்னைய சுற்றி இருக்கிறவங்க, ஈவன் என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய மாமியார், என்னை சுற்றி இருக்கும் நபர்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த கேள்வியை. என்ன கேள்வி? இன்னும் குழந்தை இல்லையா? முயற்சி பண்ணலையா? ஏதேனும் ப்ரெக்னென்சி வந்து தள்ளி போட்டிருக்கீங்களா? காலகாலத்தில் இதெல்லாம் பண்ணிடுங்க அப்படின்ட்டு நிறைய நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது ஒரு மனக்கவலையாகவே வந்து ஆயிடுச்சு. அவங்க என்கிட்ட பேசின வரைக்கும் நிறைய ஷேர் பண்ணாங்க. அதில் முக்கியமாக நான் அவங்கள்ட்ட பர்டிகுலராக என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, அவங்க அந்த குழந்தையை நினைத்து ஃபீல் பண்ணுறதை விட சுற்றி இருக்கும் நபர்கள் பேசுகின்ற பேச்சை வந்து கேட்க முடியலை. இதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு திருமணம் ஆனதும் கரு தரிப்பதற்கு என்ன பண்ணணும்? ஹாஸ்பிட்டலில் நான் போகணுமா? அப்படின்னா நான் என்னென்ன போகணும்? எந்த டெஸ்டெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவும் அதே மாதிரியான வீடியோ தான். என்னென்னா, கல்யாணம் ஆனவும் எனக்கு குழந்தை இல்லையா உங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போவதற்கு முன்னாடி இந்த 3 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குறைந்தது 3 மாதங்கள் இதை ஃபாலோ பண்ணினது பிறகு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு கண்டிப்பாக வந்து செல்லுங்க. எனக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆயிடுச்சுங்க, நான் அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாமான்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், எந்த தவறுமே கிடையாது. நாம் பார்க்கக்கூடிய முதல் டிப்ஸு என்ன பண்ணணும்? நாம் சாப்பிடுகின்ற உணவில் தினசரி ஃபோலிக் ஆசிட் குறைந்தது 150 கிராம், ஒரு நாளைக்கு 150 மில்லிகிராம் அளவிற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஃபோலிக் ஆசிடு. நான் டேப்லெட்ஸ் எடுக்க சொல்கிறாங்க, அதை எடுத்துக்கவா? டேப்லெட்ஸ் எடுப்பதை காட்டிலும் இயற்கையாக நாம் சாப்பிடுகின்ற உணவுகளில் இருந்து அது கிடைக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன உணவுகளில் ஃபோலிக் ஆசிட் வந்து ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்குது. முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது முளைக்கட்டின பயறு வகைகள். நாம் அனைவரும் அறிந்தது. எந்தெந்த பயறு வகைகள்? பச்சை பாசி பயறு, கொண்டை கடலை, அடுத்தது காராமணி அப்படிங்கிற தட்டாம் பயிறு. இந்த 3 பயிர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. இதை நாம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு பயறு வீதம். இன்றைக்கி நான் தட்டாம்பயிறு எடுத்துக்கிட்டேன்னா நாளைக்கு பச்சை பாசி பயிர், மறுநாளைக்கு கொண்டை கடலை, இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோடு சேர்த்து இன்னும் ஒரு தானியத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னென்னா கோதுமை. முளை கட்டின கோதுமையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னா, ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக கோதுமை முளை கட்டின அந்த முளையில் வந்து அதிக அளவில் இருக்குது. இது தினசரி வீதம் ஒரு நாளைக்கு 2 டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் சாப்பிடும்போது இது உங்களுடைய ஃபோலிக் ஆசிட் லெவலை வந்து சம அளவில் வைத்திருக்கும். இது எதற்கான தேவை அப்படின்னா, கருவை தங்க வைப்பதற்கு தேவையான அனைத்து சாத்திய மூலக்கூறுகளையும் இது உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த கோதுமையை முளைக்கட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி தான் வெந்தயம். வெந்தயத்தை முளைக்கட்டி நாம் சாப்பிட வேண்டும். இப்போ நம்ம மொத்தம் பார்த்தது 5. என்னென்னா, முதல் பச்சை பாசி பயிறு, கொண்டக்கடலை, காராமணிங்கிற தட்டாம்பயிறு, முளைக்கட்டின கோதுமை, முளைக்கட்டின வெந்தயம். இந்த 5 தானிய வகைகளை நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பயிருங்கிற வீதம் முளைக்கட்டி நாம் சாப்பிடும்போது நம் உடலுக்கு தேவையான, முக்கியமாக கர்ப்பப்பைக்கு கரு தங்குவதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். இது நீங்கள் கட்டாயமாக ஃபாலோ பண்ணணும். இதை கணவன் மட்டும் ஃபாலோ பண்ணலாமா, இல்லை மனைவி மட்டும்தான் இதை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா இரு பாலருமே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இதில் இருக்கின்ற நியூட்ரியஸ் ஆண்களை பொறுத்தவரையில் நீர்த்து போன விந்துவை கெட்டித்தன்மையாக மாற்றுவதற்கு, முக்கியமாக விரைப்புத்தன்மையை சரி செய்வதற்கும் இந்த முளைக்கட்டின பயறு தானிய வகைகள் உதவியாக இருக்கும். இது ஆண் மற்றும் பெண் இருபாலரும் ஒரு நாளைக்கு 2 டீஸ்பூன் வீதம் எடுத்துக்கொள்ளணும். எப்போ எடுத்துக்கணுங்க? காலைல வெறும் வயிற்றுல எடுத்துக்கணுமா, இல்லை பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட்டா, ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டா? இந்த முளைக்கட்டின பயறு வகைகள் எல்லாமே காலை பொழுதுல வந்து எடுத்துக்கோங்க. காலை உணவாக இதை எடுத்துக்கொண்டாலும் சரி, வெறும் வயிற்றில் சாப்பிடணுங்கிற எந்த நெசசரி தேவையும் கிடையாது. காலை உணவிற்கு பிறகு ஸ்நாக்ஸாக ஒரு 11 o'clock டைமிங்கில் கூட இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக நான் ஒன்று சொல்கிறேன், 10 to 11 இந்த டைமிங்கில் நம்ம தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது கல்லீரல், கணையம், நுரையீரல் இதெல்லாம் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்குரிய டைமிங். அதனால தான் ஸ்கூலில் எப்பயுமே இந்த பிரேக் அவர் வந்து 11 o'clock மேலே தான் இருக்கும். 10 to 11 வந்து கிளாஸ் ஹவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு காரணமும் இதுதான். ஸோ நான் 10 to 11 வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. 11 o'clock மேலே வந்து இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இரண்டாவது டிப்ஸு, ஒன்றாக இருக்க வேண்டிய நாட்கள். என்னங்க எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொரு மாதமும் பீரியட் மாறி மாறி வருதுங்க, இதுவே குழப்பமாக இருக்குது. உங்களுக்காக ஓவுலேஷன் கிட் வந்து நிறைய பேருக்கு இது அவைலபிளாக இருக்குது, முன்னாடியே தெரியும். சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தெரியாமல் இருக்கும் பெண்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா ஓவுலேஷன் கிட்டு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, யூரினை வந்து நம்ம எடுக்கணும். இது எப்போ நாள்லேருந்து செக் பண்ணணும் அப்படின்னா, மென்சஸ் ஸ்டார்டிங் ஆன நாளில் இருந்து 11வது நாள்லேருந்து செக் பண்ண ஆரம்பிக்க வேண்டும். 11ஆம் நாள், 12, 13 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரிப்பில் மொத்தம் 5 இல்லாட்டினா 7 ஸ்ட்ரிப் இருக்கும். அந்த யூரினில் விட்டு எடுத்துட்டோம்னா அந்த ஸ்ட்ரிப்பில் 2 கோடுகள் வந்து தென்படும். 2 கோடுகள் தென்பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி என்றால் அன்றைய நாளிலிருந்து தொடர்ச்சியாக 2 நாட்கள் ஒன்றாக இருந்து கொள்ள வேண்டும். எதற்கானது அப்படின்னா, கரு முட்டையிலிருந்து கரு வெளியே வந்து உயிருடன் இருக்கும். அந்த நேரத்தில் கணவனும் மனைவியும் ஒன்றாக இருந்தீர்கள் என்றால் அப்பொழுது கருத்தரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் இருக்குது. இந்த ஓவுலேஷன் கிட்ட எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா, மதிய நேரத்தில் வந்து இந்த ஓவுலேஷன் கிட்ட பயன்படுத்துங்க.
அதே நேரத்தில் நீங்கள் ஒன்றாக இருந்த குறைந்து 2 மணி நேரத்திற்கு பெண்களின் உடலில் எந்தவித அசைவுமே வந்து இருக்கக்கூடாது. சிம்பிளி வந்து என்ன பண்ணணும்னா போய் வாஷ் பண்ணிட்டு வந்து படுத்துருங்க. கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட்டில் இருக்குங்க. ஒரு பக்கமாக ஒருங்கிணைத்து வந்து படுக்க வேண்டும். முக்கியமாக இடதுபுறமாக ஒருங்கிணைத்து படுக்கும்போது அது கர்ப்பப்பைக்கு செல்லுகின்ற இரத்த ஓட்டத்தை இன்னும் வேகப்படுத்தி கரு தங்குவதற்கான வாய்ப்பை இன்னும் அதிவிரைவில் உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த ஒரு காரணத்துக்காக. அடுத்து நாம் பார்க்க போகிற மூணாவது டிப்ஸு என்னங்க, தூக்கம். கண்டிப்பான முறையில் தூக்கம் மற்றும் தண்ணீர், இது இரண்டுமே மிக மிக முக்கியம். தூக்கம் எப்படி தூங்குறேன், நான் 10 மணிக்கு தூங்குறேங்க, காலையில் 6 மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னா குட் ஸ்லீப்பிங் தான் அது. ஆனால் அந்த இடையில் வந்து எந்த நேரத்திலும் முழிப்பு வந்து தட்டக்கூடாது. நல்லா டீப் ஸ்லீப்பிங் வந்து பண்ணுங்கள். ஒரு சிலர் கேட்டிருக்கீங்க, நாங்கள் வந்து ஒர்க்கிங்கில் இருக்கோம், ஸோ நைட் ஷிஃப்ட்டு தான் இருக்கேன், என்னால் அவாய்ட் பண்ண முடியல because of என்னோடய பொருளாதாரம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு என்னுடைய பெஸ்ட் அட்வைஸ் என்ன அப்படின்னா, சாயங்காலம் இரவு பொழுதில் ஒவ்வொரு ஹார்மோனும் ஃபங்க்ஷன் ஆகும். அதில் முக்கியமானக்கு செக்ஸுவல் ஹார்மோன் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய முக்கியமான நேரம் இரவு பொழுது தான். பெட்டர் தான் அந்த நேரத்தில் ஆஃபீஸில் லீவ் போடுங்க. அதுதான் என்னோடய பெட்டர் சஜஷனாக வந்து இருக்கும். ஏன்னா நீங்கள் அதை தவிர்த்துட்டு பகல் பொழுதில் இருந்தீங்கனாலும் அந்த அளவுக்கு அது வாய்ப்பு கூடி வருமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டட் தான் அது. இரவு பொழுதில் இருந்து நம்ம பாடி பெட் ரெஸ்ட்டில் இருக்கும்போது அது இன்னும் உங்களுக்கு கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்தும். அடுத்தது தண்ணீர். தண்ணீரை கண்டிப்பாக குடிங்க. ஏன்னா தண்ணீர் மட்டும்தான் கர்ப்பப்பைக்கு செல்லுகின்ற ஆக்சிஜன் சப்ளையை அதிகப்படுத்தும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த 3 டிப்ஸுமே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை பல பேருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் இருக்கும். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில் விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.